pazhani kovil சுற்றியுள்ள வீதிகள் வர்த்தக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடாது. ஆக்கிரமிப்பு பகுதிகள் இரும்பு தடுப்பு அமைத்து பாதுகாக்கப்பட வேண்டும். சோதனை சாவடிகள் அமைத்து ஆக்கிரமிப்பு நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்று high court மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தற்பொழுது lakshadweep அகாடி தீவில் மட்டுமே விமானத்தளம் உள்ளது. சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் lakshadweep மினிக்காய் தீவில் போர் விமானங்கள் மற்றும் வணிக ரீதியில் பயன்படுத்தும் வகையில் விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. முதலமைச்சர் stalin அரிசி அட்டைதாரர்களுக்கும் pongal parisu தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். வரும் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ration கடைகள் விடுமுறை இல்லாமல் இயங்கும். parisu தொகைக்கான டோக்கன்களில் குறிப்பிட்ட தேதி நேரப்படி ration கடைகளில் pongal parisu தொகை பெற்றுக்கொள்ளலாம். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பாரத பிரதமர் மோடியின் பலத்துக்கு நிகராக யாரும் இல்லை என்றும் காங்கிரஸ் கட்சி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் தவறு நடக்க வாய்ப்பில்லை என்றும் கூறியுள்ளார். இதனால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ் மேலிடத்துக்கு புகார் அனுப்பப்பட்டு வருகிறதாம். முதலீடுகளை தமிழகத்திற்கு கொண்டு வர மாத இறுதியில் வெளிநாடு செல்ல உள்ளார் முதலமைச்சர் stalin. அதற்கு முன் இளைஞரணி மாநாடு சேலத்தில் சிறப்பாக நடக்க வேலைகள் நடைபெற்று வருகிறது. இம்மாநாடு முடிந்தவுடன் முதல்வர் stalin வெளிநாடு பயணம் செல்லும் முன் அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார் என திமுகவினர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து வருகின்றனர்.
வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டால் அதை தீர்க்கும் பணியை அயலக நலத்துறை உடனடியாக மேற்கொள்கிறது என்று சென்னையில் நடைபெற்று வரும் அயலக தமிழர் தின விழாவில் அமைச்சர் உதயநிதி stalin பேசினார். சென்னையில் விரைவில் 100 ஏசி வசதியுடன் மின்சார பஸ்களை வாங்க அரசு சார்பில் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. ராமர் கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விசேஷங்களில் ஒன்றான தங்க கதவு பெரிதும் கவனம் பெற்றுள்ளது. மொத்தம் 13 தங்க கதவுகள் பொருத்தப்பட உள்ளன. OTT தளத்தில் இருந்து அன்னபூரணி திரைப்படம் அதிரடி நீக்கம். புழல் சிறையில் தவிக்கும் செந்தில் பாலாஜி 22 வரை காவல் நீடிப்பு. நாளை ஜாமீன் வழக்கில் தீர்ப்பு.
இனி 12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்பிக்கையுடன் செயல்படவும். ரிஷபம், தனிப்பட்ட பிரச்சனையால் மன அழுத்தம் ஏற்படும். தெய்வ வழிபாடு சிறந்தது. மிதுனம், முதலில் உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மையை விட்டொழிக்கவும். கடகம், வேலை வேலை என்று எப்பொழுதும் அதை பற்றி சிந்திக்காமல் குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். சிம்மம், மறந்துவிட்ட உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், அது நன்மை தரும். கன்னி, உங்கள் வீட்டு பிரச்சனைக்கு தீர்வு உங்களிடமே உள்ளது. அடுத்தவர் தலையீடை வேண்டாம்.
துலாம், எந்த சந்தர்ப்பத்திலும் பணத்தை கையாள மூன்றாவது நபர்களை நம்ப வேண்டாம். விருச்சிகம், வேலை செய்யும் இடத்தில் ஏற்படும் பிரச்சனையை சாதுரியமாக கையாள வேண்டும். தனுஷு, எப்பொழுதும் குடும்பம், நண்பர்கள் நலன் பற்றியே நினைக்கும் நீங்கள் உங்கள் நலம் பற்றியும் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மகரம், நீங்கள் அலுவலகத்தில் எப்படி இருந்தீர்கள் என்ற எண்ணத்தை விட்டால்தான் மன அமைதி கிடைக்கும். கும்பம், எல்லோரிடமும் அன்பாக பழக வேண்டும் என்ற எண்ணமே உங்களை வாழ வைக்கும். மீனம், உங்கள் மனவேதனையை போக்க தெய்வ காரியங்களில் ஈடுபடுங்கள்.